இந்த ஒரு சிம்பாலிசம் வந்துட்டு இந்த நேச்சுரலிசம் ரியலிசம்க்கு வந்து எகெயின்ஸ்டான ஒரு ரியாக்ஷனா தான் உருவாச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நேச்சுரலிசம் ரியலிசம்லாம் ஃபாலோ பண்றவங்க வந்துட்டு ஒரு ரியாலிட்டியை தான் டெபிக் பண்ண நினைப்பாங்க. ஆனா இதுல வந்துட்டு ஒரு ஃபேண்டசி மிக்ஸ்டு இருக்கிறதுனாலயே அதுக்கு எகெயின்ஸ்டா இது உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்குன்னு சொல்லலாம். இனி லிட்ரேச்சர்ல 1857ல சார்லஸ் பாத்லேருங்கிற ஒருத்தரால எழுதப்பட்ட லெஸ் ஃப்ளோர்ஸ் து மால்ங்கிற ஒரு புக்ல வந்துட்டு தான் இந்த ஒரு ஸ்டைல் வந்து ஸ்டைலோட ஒரு ஒரிஜின் வந்து இருந்துச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஒரு ஏஸ்தட்டிக்னா அழகியல், இது வந்துட்டு 1860ல இருந்து 1870க்குள்ள ஸ்டீஃபன் மலார்மே அண்ட் பால் வெர்லேங்கிறவங்களாலதான் இந்த ஒரு ஸ்டைல் டெவலப் ஆகப்பட்டுச்சு. அதே மாதிரி 1880ல தான் இந்த ஒரு அழகியல் சீரீஸ் ஆஃப் மேனிஃபெஸ்டோஸ் அதை ஆர்டிகுலேட் பண்ணி நிறைய ரைட்டர்ஸை வந்துட்டு அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இந்த ஒரு சிம்பாலிசம்ல இன்வால்வ் ஆகி அதை வச்சு சர்டன் லிட்ரேச்சர் அண்ட் ஆர்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்றவங்கள தான் இந்த சிம்பாலிஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த சிம்பாலிஸ்ட்ங்கிற இந்த ஒரு டேர்ம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஜீன் மாரிஸ்ங்கிற அந்த ஒரு கிரிட்டிக் தான் அப்ளை ஆச்சு. ஏன்னா அவர் தான் இந்த டெக்கடன்ஸ் ஆஃப் லிட்ரேச்சர் அண்ட் ஆர்ட்ல உள்ள அந்த சிம்பாலிஸ்ட் எல்லாம் டிஃபரன்ஷியேட் பண்ணி இந்த ஒரு டேர்மை உருவாக்கினாரு. அதே மாதிரி இந்த சிம்பாலிசம் அது வந்து இந்த ரொமான்டிசிசம் அண்ட் இம்ப்ரெஷனிசமோட ஒரு காத்திக் கம்போனன்ட்னு கூட சொல்லலாம். காத்திக் கம்போனன்ட்ஸ் மீன்ஸ் அதுக்கு வந்துட்டு நிறைய மீனிங் இருக்கு. Fear, anxiety, mystery, magical elements, அப்புறம் இன்னர் எமோஷன்ஸ், இது எல்லாமே வந்து இந்த ஒரு காத்திக் எலமெண்ட்ஸ்ல வரும். இந்த மாதிரி பல விஷயங்கள் கூட ஒரு ரிலேட்டிவிட்டியோட இருக்கிறதுனாலையும் இன்டர்லிங்க்டா இருக்கிறதுனாலையுமே இந்த ஒரு சிம்பாலிசம் வந்துட்டு ஒரு விஷயத்தை பத்தின டீபெஸ்ட் மீனிங் வந்துட்டு கன்வே பண்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு அம்சமா இருந்துட்டு இருந்துச்சு. அதனாலேயே வந்துட்டு இந்த ரைட்டர்ஸ் எல்லாமே ரீடர்ஸோட எமோஷனை இவோக் பண்றதுக்கு இந்த ஒரு சிம்பாலிசமா முக்கியமான ஒரு டூலா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.